ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறீங்களா?
வணக்கம். ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி பனை நடுறதை வந்துட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வருஷமும் ஆயிரம் பனை விதை நடுறதா டார்கெட் வச்சுருக்கீங்க. பட் நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ஆறு லட்சத்தி சில்லறை வந்து பனை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் இருக்குது நம்ம ஹோல் டிஸ்ட்ரிக்குக்குமே. அப்படின்னும் போது ஆயிரம் விதைன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது.
சார் நாற்பத்தாயிரம் ரூபா தான் நம்ம எடுத்துருக்கோம் சார்.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே. அதனால் இன்னும் அதிகமான பனை பனை விதை நடுறதுக்கு முன் வர வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இது பண்ணுறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கேரி பேக் வர்றதுக்கு முன்னாடி எல்லா துணி கடையிலையும் எல்லா நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மஞ்சப்பை தான் கொடுப்பாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்னா மங்களகரமாக இருக்கட்டும், ஏதாவது இப்போதான் நம்ம அடிக்கடி வந்து துணி எடுக்கிறோம், நகை எடுக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த காலத்தில் வந்துட்டு ரொம்ப கம்மியான அளவு தான் நகை கடைக்கும் துணி கடைக்கும் போயிருப்போம், விசேஷங்கள் அந்த மாதிரி இதுக்கு தான். அப்போ வந்து இந்த மஞ்சப்பை வந்துட்டு எல்லாம் மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக கொடுத்து அனுப்புனாங்க. நாங்கெல்லாம் படிக்கும்போது ஸ்கூலுக்கு இந்த மஞ்சப்பை தான் கொண்டு போனோம். ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் கேரி பேக்காக இருக்குது, சுற்றிலையும் பார்க்கவுமே கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் மாடு சாப்பிட்டு சில சமயத்துக்கு அதை யூடியூப்ல எல்லாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா மாடு அதை தின்றதுனால அதில் வர்ற பாலை நம்மளும் குடிக்கிறோம். இதனால ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படுது, கேன்சர் அது இதுன்னு வருது. ஸோ அந்த கேரி பேக்கை அவாய்ட் பண்ணணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு துணி கடை எந்த கடைக்கு போனாலும் காய் வாங்க போனாலும் எது வாங்க போனாலும் இந்த பையை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி சார். தேனி மாவட்ட சுற்றுச்சூழல் அதிகாரி சுகுமார் சார் அவர்களுக்கு அப்பாஸ் மந்திரி அவர்கள் சாலை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். முகமது அவர்களை அன்புடன் வாழ்த்துரை வழங்குவதற்கு அழைக்கிறோம்.